அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. அத்தியாயம் பனிரெண்டு. இறங்கிய கயிறு. காஞ்சி கோட்டையின் வாயிலுக்கு அருகே உள்ள மேற்கு சிறைச்சாலையில் ராஜசுந்தரி அடைக்கப்பட்டாள். காஞ்சியின் புகழ்பெற்ற நடனக்காரி இருள் நிறைந்த அந்த அறையில் தள்ளப்பட்டாள். அங்கு அசைவுகள் மூலமும் விழியின் மோகன பார்வை மூலமும் நகரத்தையே போதை கொள்ளச் செய்த நங்கை தன்னந்தனியலாக சிறையில் தள்ளப்பட்டாள். ராஜசுந்தரிக்கு ஒன்றுமே முதலில் தோன்றவே இல்லை. கொலை குற்றம், சிறை தண்டனை என்ற பேச்சு மன்னனின் எதிரே ஒலிக்கும் போது ஏதோ தனி உலகத்தில் இருப்பது போன்ற உணர்வில் இருந்தாள். பல்லவ சக்கரவர்த்தியை அவள் இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இவ்வளவு அருகில் அவரை காண முடியும் என அவள் கனவில் கூட கருதவில்லை. ஏதோ ஓரிரு முறை அவள் அவரை சந்தித்து பேசியிருக்கிறாள். என்ன பேசினோம் என கூட இப்போது நினைவில்லை. அவர் ஏதோ பாராட்டி கூறிய வார்த்தைகளும் அருகே இருந்தவர் அதை கேட்டு நகைத்ததும் பிறகு தொடர்ந்து புகழ்ந்து கொண்டிருந்ததும் அவளுக்கு நினைவில் இருக்கின்றன. சக்கரவர்த்தியின் இனிய தோற்றமும் அவரது விழிகளில் ததும்பும் கனிவும் அவளை அப்போதும் கவர்ந்திருக்கின்றன. இளவரசர் நரசிம்மன் பேரழகுடையவராக இருக்கிறார் என்றால் ஏன் இருக்க மாட்டார்? சக்கரவர்த்தியின் அழகும் ராணியின் பொலிவும் ஒன்று சேர்ந்து இளவரசரை உருவாக்கி இருக்கின்றன. நோய்வாய்ப்பட்டிருக்கும் சக்கரவர்த்தியின் இளைத்த உடலை பார்க்கும்போது ராஜசுந்தரிக்கு ஒன்றுமே பேச தோன்றவில்லை. வைத்தியர் உத்தரவு போட்டு சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என சொல்லிய குரல் கூட எங்கோ பாதாள லோகத்தில் இருந்து கேட்பது போலவே தோன்றியது. சில நிமிடங்கள் சக்கரவர்த்தியை பார்த்து கொண்டிருந்த இனிய நினைவோடு அவள் காவலருடன் சென்றாள். அப்போதும் தன்னை சிறையில் அடைக்கப் போகிறார்கள் என்ற எண்ணம் அவளுக்கு தோன்றவில்லை. நல்ல வேளையாக அவளுக்கு உண்டான மரியாதையை காவலர்கள் குறைக்கவில்லை. மூடியிட்ட சிவிகை வந்தது. இருபுறமும் குதிரை வீரர்கள் வந்தனர். இளவரசி அல்லது அரசகுல பெண்கள் மட்டும் செல்லும் போது இத்தகைய மரியாதை உண்டு. முன்னும் பின்னும் ஏந்திய வேலுடன் வீரர்கள் செல்வர். இப்போது இருபுறமும் செல்கிறார்கள். ஒருவேளை அவள் தப்பி ஓடிவிட்டால்? தப்பி ஓடிவிடுவாளா? அவ்வளவு பயங்கரவாதியா அவள்? ஏய் சிங்கா, இன்றைக்கு யார் முகத்தில் தான் விழித்தாய் என ஒரு காவல் வீரன் கேட்டான். வழக்கம் போல என் மனைவியின் முகத்தில்தான். எதற்காக கேட்கிறாய்? இந்த நாட்டின் பிரபல நாட்டியக்காரியை இவ்வளவு அருகில் சந்திக்கிறோமே, சாதாரண காரியமா என்ன? சொல்லிவிட்டு சிரிக்கிறான். இது என்ன பிரமாதம்! ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் கடைசி ஜாம பூஜையின் போது இன்னும் நெருக்கமாக பார்க்கலாமே. கடைசி ஜாம பூசையா? அதற்கு பிறகு?
ஏய், உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நாட்டியக்காரியுடன் இரவெல்லாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என நமது குதிரை வியாபாரி ஆசைப்பட்டார். குதிரை வியாபாரியா? அவருக்கு இந்த குமரியின் மீது எதற்கு ஆசை? குதிரையின் பல், கண், கால், வால் என ஆராய்ச்சி செய்து அதை பற்றி பிரமாதமாக பேசி அரண்மனையிலிருந்து பொன் பொன்னாக மூட்டை கட்டி கொண்டு போகத்தானே அவருக்கு ஆசை. பொன்னை எதற்காக மூட்டை கட்டி கொண்டு போகிறார்? எல்லாம் ராஜசுந்தரிக்காகத்தான். ஒரு நாள் எப்படியாவது அவளை சந்தித்து பேச ஆசை கொண்டார். உம், அப்புறம்? ஏய், முதலில் சுவாரஸ்யம் இல்லாமல் பேசினாய், இப்போது இப்படி ஊம் கொட்டுகிறாயே என கூறிவிட்டு அவன் பலமாக சிரித்தான். சிவிகைக்குள் இருந்த ராஜசுந்தரியின் காதில் இந்த உரையாடல் விழத்தான் செய்தது. குதிரை வியாபாரியா? ஆமாம், இப்போது நினைவிற்கு வருகிறது. அவளுக்கும் சிரிப்பு வந்தது. நாள்தோறும் கடைசி சாந்த பூசையின் போது ஒருவர் சந்நிதிக்கு அருகே நிற்பார். அவரது பார்வை ஆண்டவனிடம் இருப்பதை விட அவளிடமே அதிகமாக இருக்கும். ஒரு நாள் அவளிடம் துணிந்து பேசினார். பேசுவதற்குள் அவர் பட்ட பாட்டை இப்போது நினைத்தாலும் குதிரை, சோனகம் என ஏதோ கூற முயன்றும் அவரால் முடியவில்லை. நறுமண திரவியங்களை ஏராளமாக பூசிக்கொண்டிருந்தார். விலை உயர்ந்த பட்டாடை அணிந்திருந்தார். முத்து மாலைகள் மார்பை வெளிக்கு தெரியப்படுத்தாமல் அலங்கரித்தன. வைர வைடூரியங்களின் ஒளி நான்கு புறமும் மற்றொரு நட்சத்திரமோ என எண்ணுமாறு மின்னின. அவர் நகைக்கும் போது அதில் அசட்டுத்தனம் நன்றாகவே தெரிந்தது. சிவிகை வீரன் தொடர்ந்தான். ராஜசுந்தரி பரிதாபப்பட்டாள். வீட்டுக்கு வாங்க, பேசிக் கொள்ளலாம் என ஒரே வார்த்தை சொன்னாள். அவள் விழிகள் அவரை வெட்டி கொன்றிருக்க வேண்டும். பாவம், அவர் அவளை தேடி நாள்தோறும் மாளிகை வாயிலில் காத்து கொண்டிருக்கிறார். உம், அப்புறம் சொல்லு, குதிரை வியாபாரி இவளை சந்தித்தாரா இல்லையா என வீரனோ சுவாரஸ்யமாக கேட்டான். ஏண்டா, எனக்கு இதுதான் வேலையா? யார் யாரை சந்தித்தார்கள் என அறிவதுதான் என் வேலையா என அவன் சீறினாலும் அதில் தனி மகிழ்ச்சி ஒன்றை கண்டான் மற்றொரு வீரன். அதில்லை அப்பனே, இவ்வளவு தூரம் தெரிந்து வைத்திருக்கிறாயே, குதிரை வியாபாரியை எனக்கும் தெரியும், அதனால் கேட்டேன் என்றான். உம், எந்த வியாபாரியும் இப்போது இந்த நாட்டியக்காரிக்கு உதவ முன்வரமாட்டார்கள். மிகவும் தலைக்கணம். இவள் மாளிகை வாயிலில் நாய் போல கிடந்தவர்கள் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் தெரியுமா? அவர்கள் பேசும் குரல் இன்னும் ராஜசுந்தரியை வேதனைக்கு உள்ளாக்கியது. அவள் செய்யாத குற்றத்திற்கு அவளை விசாரிக்க அழைத்து செல்கிறார்கள். விசாரிக்க எவ்வளவு நாளாகுமோ, அதுவரை சிறையிலே கிடக்க வேண்டுமே. சிவிகை நின்றது. அதை கீழே இறக்கி வைத்தார்கள்.
வாமா என காவலர் வீரன் கூப்பிடும் குரல் கேட்டது. திரையை நீக்கி வெளியே வந்தாள் சுந்தரி. காஞ்சி நகரின் ஓல சந்தடியற்ற இடத்தில் அந்த சிறை கோட்டம் இருந்தது. கோட்டத்து நுழைவாயிலின் மீது பல்லவ ரிஷப கொடி கம்பீரமாக பறந்தது. சற்று தொலைவில் கோட்டை வாயில் தெரிந்தது. அந்த காவல் வீரன் குரல் கொடுத்தான். சிறைச்சாலையின் திட்டி வாயிலை திறந்து சிறை காவல்காரர் எட்டி பார்த்தார். உம், கதவை திறப்பா என குதிரை மீதிருந்த வீரன் குரல் கொடுத்தான். சிறை காவலருக்கு ஒரு கணம் வியப்பாக இருந்தது. காஞ்சியின் நாட்டியராணி சிறை வாயிலில் நிற்கிறாள். எதற்காக நாட்டியக்காரி இங்கே வந்திருக்கிறாள்? சிறையில் உள்ளவர்களுக்கு ஏதாவது நாட்டிய நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்திருக்கிறாளா? ஏய் முத்துக்கண்ணா, நாட்டியக்காரியை எதற்காக அழைத்து வந்திருக்கிறாய் என அந்த சிறைக்கூட காவலன் கேட்டான். சாதாரண நாட்டியக்காரி என சொல்லாதே, பல்லவ சாம்ராஜ்யத்தின் அழகு நர்த்தகி என சொல் என்றான் குதிரை வீரன் முத்துக்கண்ணன். சரி, எதற்காக அழைத்து வந்திருக்கிறாய்? சிறைச்சாலைக்கு எதற்கு வருவார்கள்? நாட்டியமாடவா? இவள் மீது கொலை குற்றம் உறுதி செய்யப்பட்டு விட்டதா? விசாரணை வரை அடைத்து வைத்திருக்குமாறு உத்தரவு. சிறை காவலன் சிரித்தான். விசாரணை வரை அடைத்து வைக்குமாறு உத்தரவு என்றால் நாட்டியக்காரி என்ற மதிப்பு எதற்கு? சிவிகையில் ஏன் அழைத்து வந்தீர்கள்? கழுத்தை பிடித்து உள்ளே தள்ளுங்கள் என்றான். குதிரை வீரர்கள் பரிதாபமாக ராஜசுந்தரியை பார்த்தார்கள். பஞ்சனை மெத்தையில் நறுமணம் கமல உல்லாசமாக கழித்தவளுக்கு அந்த இருட்டறை, முரட்டுத்தரை. ராஜசுந்தரியை அந்த எட்டடி குச்சிக்குள் தள்ளி கதவை தாளிட்டார்கள். செய்வதறியாது சிறிது நேரம் திகைத்து நின்றாள் ராஜசுந்தரி. சிறிய பலகணி முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்ட அந்த அறையின் மேல்கூரையோ மிக உயரமாக இருந்தது. கடவுளே, இது என்ன சோதனை? நேற்று வரை இப்படி ஒரு சோதனை ஏற்படும் என நான் எதிர்பார்க்கவே இல்லை. புத்த பிக்ஷுவை வரவேற்று பேசியதில் எவ்வளவு தவறு செய்துவிட்டோம். நாமா அவரை வரவேற்றோம்? ரகசிய வழியின் மூலம் அவர் மாளிகைக்குள் வந்தார். யார் அவரை கொன்றிருப்பார்கள்? ராஜசுந்தரிக்கு மனம் விட்டு அழ வேண்டும் போல் தோன்றியது. நின்ற கால் வலித்தது. மிகவும் களைப்பாக இருந்தது. புழுதி படிந்திருந்த தரையில் அமர்ந்து கொண்டாள். தன்னை மீட்க யாராவது வரமாட்டார்களா? கடை வீதியில் உள்ள வணிகர்கள் ஓடி வரமாட்டார்களா? செவிலியின் முயற்சியில் எப்படியாவது விடுதலை கிடைத்துவிடும். இந்த சமயத்தில் மட்டும் இளவரசர் இருந்திருந்தால்? ராஜசுந்தரிக்கு பசியாலும் களைப்பாலும் கண்களை சுழற்றியது. மெல்ல படுத்து கொண்டாள். மேலே உள்ள பலகணியின் வழியாக மதி ஒளி மெல்ல மெல்ல வீசிக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு சப்தம், யாரோ பாறையை இழுப்பது போன்ற ஓசை. மேலே இருந்து சிறு சிறு கற்கள் பெயர்ந்து விழுந்தன.
ராஜசுந்தரி எழுந்து அமர்ந்தாள். தன்மேல் கற்களோ மேலே இருந்து விழும் எந்த பொருளோ படாமல் சற்று தள்ளியே நின்றாள். அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மளமளவென கயிறு ஒன்று பாம்பை போல மேலே இருந்து இறங்கியது. கயிற்றின் முனையில் முடிச்சு ஒன்று இருந்தது. ஒன்றும் புரியாமல் விழித்துக் கொண்டே நின்றாள் ராஜசுந்தரி. ஓலை சுருள் ஒன்று மேலே இருந்து தொப்பென விழுந்தது. மெல்ல மதி ஒளியில் நடுக்கத்துடன் அதை எடுத்து படித்தாள். கயிற்றை கெட்டியாக பிடித்துக்கொள் என அதில் எழுதப்பட்டிருந்தது. கயிற்றை பிடித்துக் கொள்வதா? பிடித்துக்கொள். மற்றொரு ஓலை மீண்டும் விழுந்தது. தாமதம் செய்யாதே, பொழுது புலர்வதற்குள் தப்பிவிட வேண்டும். இல்லாவிடில் உனக்கு உன் குடும்பத்திற்கு ஆபத்து. நிமிர்ந்து நோக்கினாள் ராஜசுந்தரி. செய்வதறியாது திகைத்து நின்றாள். சிறைச்சாலையில் வாடுவதா அல்லது கயிற்றை பிடித்து கொண்டு மேலே செல்வதா என்ற குழப்பம் அவளை சூழ்ந்து நின்றது. கயிற்றை உறுதியாக பிடித்து கொண்டாள். மளமளவென கயிறு மேலே எழுந்தது. அவளும் அதனுடன் மேலே மேலே சென்றாள். அத்தியாயம் பதிமூன்று. மீனவ பெண். கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டது. ஐயோ, மேலே ஓட்டையிடப்பட்டிருப்பதை யாராவது பார்த்துவிட்டால் என எண்ணும் போது அவளது அனைத்து அங்கங்களும் நடுங்கின. மளமளவென சிறை கதவின் அருகே ஓடினாள். கையில் மூடப்பட்ட பாத்திரத்தில் உணவு கொண்டு வந்திருந்தான் பணியாள். ராஜசுந்தரியை பார்த்து அவன் அசட்டு சிரிப்பு சிரித்தான். ஏமா, காலையிலிருந்து ஒன்றுமே ஆகாரம் ஏற்றுக்கொள்ளவில்லையா? ரொம்ப பசிக்குமே உனக்கு என்றான். அவனிடம் பேச்சு கொடுக்க விரும்பாத ராஜசுந்தரி அவன் கையில் இருந்த பாத்திரத்தை வலிய பறித்து அவனை எரித்து விடுபவள் போல பார்த்தாள். அசட்டுத்தனமாக ஏதாவது பேச எண்ணி வந்த அந்த காவல்காரனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. பேசாமலே திரும்பி போய்விட்டான். கதவை தாழிட்டு கொண்டாள். நல்ல வேளை அவள் சிறையின் மேல்தளத்தில் இடப்பட்டிருந்த ஓட்டையை கவனிக்கவில்லை. ராஜசுந்தரிக்கு அப்போதிருந்த அசுர பசியால் உணவு தட்டை திறந்து பார்த்தாள். ஆகா, அவளுக்கு பிடித்தமான வெண் பொங்கல் அப்போதுதான் செய்யப்பட்டிருந்தது. மணக்க மணக்க ஆவி பறக்க காட்சியளித்தது. அவளுடைய ருசியை அறிந்த யாரோ கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். ஒருவேளை சிறை கைதிகளுக்கு உயர்தர பொங்கல் பாயாசம் என தருகிறார்களோ? மெல்ல தனக்குள்ளே நகைத்து கொண்டாள் ராஜசுந்தரி. நான் ஒரு குற்றவாளியா? பிக்ஷுவை கொல்வதற்கு எவ்விதமான முயற்சியும் நான் செய்யவில்லையே. சொல்ல போனால் சிறு காயம் ஏற்படுத்தக்கூட கையில் நகத்தை வளர்த்து கொள்ளவில்லையே. சுருள் கத்தியை கூட தற்காப்புக்கு எடுத்தோம். அவரை அப்படி யார்தான் கொன்றிருப்பார்களோ?
சிந்தனையில் மூழ்கியவளை மீண்டும் மேலே இருந்து கீழே விழுந்த சிறுகல் நினைவுபடுத்தியது. கயிறு ஆடியது, அசைந்தது. மேலே இருந்து ஒரு குரல், கயிற்றை பிடித்துக்கொள். ராஜசுந்தரி கயிற்றின் நுனியை பிடித்து கொண்டாள். கயிறு அசைந்தது, மேலே நகர்ந்தது. அவளும் மெல்ல மெல்ல மேலே சென்று கொண்டிருந்தாள். அவளுடைய பலத்தையும் தாங்கி அவளை மேலே யாரோ இழுக்கிறார்கள். இப்போது கூட ஒன்றும் நேரமாகிவிடவில்லை. கயிற்றின் பிடியில் இருந்து நழுவி கீழே குதித்து விடலாம். ஆம், அதுதான் நல்லது. தப்பி ஓடி எங்கே செல்வது? எதற்காக தப்பி ஓடுவது? செய்யாத குற்றத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? விசாரணை முடியும் வரை இந்த இருட்டு சிறையில் ஏன் வாட வேண்டும்? கயிற்றின் நுனியை விட்டுவிட விரும்பினாள். ஆனால் மற்றொரு கயிறு சுருக்கு வடிவத்தில் மேலே இருந்து இறங்கி அவளது கழுத்தையும் தாண்டி இடுப்பருகே நுழைந்து இறுகியது. கையை விட்டாலும் இடுப்பை யாரோ பக்குவமாக அணைத்து தூக்குவது போல தோன்றியது. மளமளவென ராஜசுந்தரி சிறைக்கூடத்தின் மேல் விதானத்தின் அருகே வந்துவிட்டாள். நிமிர்ந்து பார்ப்பதற்கு முன்பே வலுவான இரு கரங்கள் அவளை மேலே இழுத்து கொண்டன. அவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். மயக்க நிலை. மயக்கம் தெளிந்து அவள் கண் விழித்த போது சில்லென கடல் காற்று அவள் முகத்தில் வீசிக்கொண்டிருப்பது தெரிந்தது. சிறு குடில், சுற்றிலும் வீடுகளே இல்லை. விடிவதற்கு இன்னும் சில நாழிகைகள் இருக்க வேண்டும் என்பது நிலவின் ஆகாய பவனியிலிருந்து தெரிய வந்தது. குடிசையிலும் ஒருவரையும் காணவில்லை. அவள் உறக்கத்திலிருந்து விழித்தவள் போல துள்ளி எழுந்தாள். தன்னைத்தானே ஒருமுறை பார்த்து கொண்டவுடன் அவளுக்கு மேலும் பயம் மேலிட்டது. முதல் நாள் அவள் அணிந்திருந்த உடை இப்போது இல்லை. மீனவர் குலத்து பெண் போன்ற உடை, மார்பில் கச்சு கூட இல்லை. முழங்கால் வரை ஆடை, பச்சை வண்ணத்தில் சிவப்பு புள்ளி போட்ட அந்த ஆடையை அவளுக்கு அணிவித்தவர் யார்? இந்த உடை மாற்றத்தை யார் செய்திருப்பார்கள்? வெக்கத்தால் அவளுடைய முகம் சிவந்திருக்க வேண்டும். சேச்சே, யாருடைய வேலையாக இருக்கும்? பழைய ஆடையை அவிழ்த்துவிட்டு புது ஆடையை அணிவிப்பது என்றால்? சிறைக்கூடத்தின் மேல் தளத்திற்கு வந்தது மட்டுமே அவளுக்கு தெரியும். அவளை மயக்கமுறச் செய்து இங்கே இரவுக்கு இரவே கொண்டு வந்திருக்கிறார்கள். அது போகட்டும், பாஞ்சாலியின் ஆடையை துகிலிருத்தார் போல இவ்வாறு செய்தது மட்டும் ஓர் ஆடவராக இருந்தால்? ஐயோ என்ற குரல் நாண மிகுதியால் வெளியே பொங்கி வந்தது. கூப்பிட்டாயா என கேட்டுக்கொண்டே செவிலி குடிலுக்குள் நுழைந்தாள். அவளை பார்த்தவுடன் ராஜசுந்தரிக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அம்மா என அலறியவாறே அணைத்து கொண்டாள். அம்மா, இந்த உடை மாற்றம் செய்தது யாரம்மா என எடுத்த உடனேயே ராஜசுந்தரி பரபரப்புடன் கேட்டாள். அதை பிறகு சொல்கிறேன். பொழுது விடுவதற்குள் இந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டும். அதற்கு ஆயத்தமாகிவிடு. உன்னை எழுப்ப நானே வந்தேன், அதற்குள் நீயே எழுந்து விட்டாய் என செவிலி கூறினாள்.
நான் கேட்டதற்கு நீங்கள் மறுமொழியே கூறவில்லையே. என் உடையை களைந்தது யார் என ராஜசுந்தரி மீண்டும் கோபத்துடனே கேட்டாள். செவிலி நகைத்தாள். கோபப்படாதே, நான் தான் உன் உடையை மாற்றினேன். உன் அனுமதி இல்லாமல் உன் மேனியை தீண்டினேன். சின்னஞ்சிறு வயதில் தொட்டணைத்த மேனியை பருவ எழில் பூத்து குலுங்கும் வயதில் தனியே பார்க்கும்போது எனக்கு ஒருபுறம் மகிழ்ச்சியும் மறுபுறம் வேதனையுமாக இருந்தது. செவிலி கூறும்போது ராஜசுந்தரி அவளை தடுத்து, எதற்கு மகிழ்ச்சி, எதற்கு வேதனை என கேட்டாள். நான்முகன் படைப்பின் அற்புதத்தை எண்ணி மகிழ்ச்சி. அதில் மகிழ்ச்சிக்கு ஏது இடம் அம்மா? ஆமாம், அவன் மனம் மாறி கோர வடிவாக படைத்திருக்கலாம். பட்டாடை தைத்தாறு போல, சந்தன பூச்சை அப்பியது போல, செண்பக மலரை கோர்த்தார் போல ஓர் படைப்பை ஏற்படுத்துவது எளிதா என்ன? உம், சரிதான். வேதனைக்கு காரணம்? அதோ மேல்வானில் இறங்குகிறதே வட்டமதி. அது காட்டிலும் கடலிலும் தன் நிலவை பொழிந்தால் யாருக்கு என்ன பலன்? அது போல அது போல அதுபோல் அழகின் திருவுருவாக திகழும் உன் மேனி, பருவக்கனியின் மனம் வீசி திகழும் உன் இளமை யாரும் அனுபவியாமல் இப்படி வீணே செல்கிறதே என்ற வேதனைதான். செவிலி இவ்வாறு கூறியது கேட்டு ராஜசுந்தரி சிரித்தாள். ஏன் சிரிக்கிறாய் மகளே? என் இளமையை நான் பறிகொடுக்கவில்லை என உங்களுக்கு எப்படி தெரியும்? என் மெய்யை தீண்டவில்லை என உமக்கு எப்படி தெரியும் அம்மா? எனக்கு தெரியாதா? பாம்பின் கால் பாம்பு அறியும். நீ கூட குதூகலமாக பேசுவாய். கோவை செவ்விதழ் விரிய இனிய சொல்லாடலால் பிறரை மகிழ்விப்பாய். அங்க அசைவுகளால் காண்போரின் மதியை கலங்க வைப்பாய். உன் காலடியில் கிடப்பது போல பாவனை செய்யும் செல்வந்தர்கள் நீ ஏமாறும் போது, உன் உடலை சொந்தமாக்க நினைக்கும் போது அந்த காலால் எட்டி உதைத்திடுவாய். கொடியில் பூத்த மலரை பறித்து விட்டால் தெரியாதா? அனிச்ச மலரை முகர்ந்து விட்டால் அடையாளம் தெரியாதா? உன் ஆடையை மாற்றிய போது என் கண்ணே, நிலவு ஒளியில் உன் அங்கத்தை அணு அணுவாக ரசித்தேன். உனது இடையின் அழகை எனது கரத்தால் தடவி மகிழ்ந்தேன். மேலும் செவிலி சொல்லிக்கொண்டே போகும்போது ராஜசுந்தரி வெக்கம் மேலிட்டு, அம்மா போதும் போதும் என அவள் வாயை பொத்தினாள். உனக்கு வெக்கமாக இல்லையா அம்மா? யாராவது கேட்டுக்கொண்டிருக்க போகிறார்கள். என்னை நீயா சிறைக்கூடத்தில் இருந்து தப்புமாறு செய்தாய்? என்னை மயக்கம் கொடுத்து கொண்டு வந்தது நீதானா என பரபரப்புடன் கேட்டாள். சிறைக்கூடத்திலிருந்து உன்னை தப்புமாறு செய்தது அந்த சமுத்திரநாதன். அவன் உதவி எனக்கு தேவைப்பட்டது. உன்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் என்றவுடனே குதிரை வியாபாரியும் சமுத்திரநாதனும் உடனே என்னை தனித்தனியே சந்தித்தனர். சமுத்திரநாதன் சொன்ன யோசனை எனக்கு சரியென தோன்றியது.
அவனது இஷ்டப்படியே செய்யுமாறு சம்மதித்தேன். ஆனால் தீவிரமாக பிறகு யோசித்தால் அவன் திட்டம் மிகவும் ஆபத்து நிறைந்தது என தோன்றியது. உன்னை சாளுக்கிய நாட்டிற்கு உதவியாக பல்லவ நாட்டிற்கு விரோதமாக பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அறிந்து கொண்டேன் நான். ஏன்? அது தங்களுக்கு பிடித்தமான திட்டம்தானே? என்னை வளர்த்து ஆளாக்கி நடனக்கலை பயிலச் செய்ததே அதற்காகத்தானே? பல்லவர்களுக்கு விரோதமாக பயன்படுத்தத்தானே என்றாள் ராஜசுந்தரி. செவிலி குறும்புத்தனமாக சிரித்து, அது உண்மைதான். ஆனால் இப்போது மாற்றிக்கொண்டு விட்டேன். சரி சரி, நேரமில்லை, நான் சொல்வதை முழுவதுமாக கேள். சமுத்திரநாதன் மிகவும் சாமர்த்தியமாக சிறையின் மேல்தளத்திற்கு உன்னை கொண்டு வந்த உடனேயே மயங்கி விடுமாறு செய்துவிட்டான். அப்பப்பா, அவனுக்குத்தான் பல்லவ நாட்டில் எவ்வளவு உதவியாட்கள். உன்னை ரதத்தில் ஏற்றி வந்து குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி உன்னை என்னிடமே ஒப்படைத்து கடிகாசலம் வழியாக திருவேங்கடத்திற்கு அழைத்து செல்லுமாறு கூறினான். நான் அவனது திட்டத்திற்கு உடன்படுவது போல தலையசைத்துவிட்டு ரதத்தை இங்கே ஓட்டி வந்துவிட்டேன். காப்பாளிகை உடையில் இருந்த உன்னை அடையாளம் தெரியாமல் மாற்றினேன். நீ இப்போது மீனவ குடும்ப பெண். கடலில் சிறிது நேரத்திற்கெல்லாம் கட்டுமரம் ஒன்று வரும். நீ அதில் ஏறி செல்ல வேண்டும் என கூறிய செவிலியின் கண்களில் நீர் வடிந்தது. இப்போது என்ன ஏது என கேட்காதே. இந்த மரப்பெட்டியில் உனக்கு மாற்றுடை இருக்கிறது. ஒரு ஓலை சுருளில் சொல்ல வேண்டியவற்றை தெளிவாக சொல்லி இருக்கிறேன். ஆண்டவன் அருளால் நாம் மீண்டும் சந்திப்போம். நீ உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதே என் கனவு, லட்சியம் என கூறும்போது, தாயே என கூவி ராஜசுந்தரி செவிலியை மெல்ல அணைத்துக் கொண்டாள். கட்டுமரம் கடலில் ஆயத்தமாகிவிட்டது என்பதற்கு அடையாளமாக சமிக்கை ஒலி கேட்டது. ராஜசுந்தரியை அணைத்து அவளது கன்னத்தில் முத்தமிட்டாள் செவிலி. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.